தமிழக கட்சி தலைவர் சி வி கே சிவஞானம் விரட்டி அடிக்க ஒரு தரம் விரட்டி இல்லை நான் எளிமே நடந்து போனேன் அகற்றப்பட்டார் நான் அகற்றப்பட இல்லை தான் போனாங்க அப்ப அங்க ஒன்றுமே கிடையாது ஏன் இப்படி செய்தியை போடுறாரு பிள்ளைங்க உண்மையை எழுதலாம் அம்மா என்ற பாட்டிலே எளிமி போன சாணிக்களை பாடலாம் முடிந்து கொண்டு நாங்கள் போனாங்க ஒரு அகத்த இல்லை நாங்களாகத்தான் போனாங்க முதலிலே இந்த சமூக ஊடகங்கள் என்று சொல்லக்கூடியவர்கள் ஒரு பொதுவான வேண்டுகோளை நான் விடுக்க விரும்புகின்றேன் நீங்கள் உங்களுடைய தொழிலை செய்யலாம் ஆனால் ஒரு நியாய நீதி இருக்க வேண்டும் பல செய்திகளுக்கு நீங்கள் எடுகின்ற தலைப்புகள் பல பேருடைய சொந்த வாழ்க்கை கௌரவம் பாதிக்கப்படுகிறது என்பதை தெரிந்து நியாயமாக தலைப்பிடுங்கள் செய்தியை வெளியிடுங்கள் எனக்கு மட்டுமல்ல இது எல்லோருக்கும் குறிப்பாக நேற்றைய தினம் நடந்த நிகழ்வு நாங்கள் நாங்கள் கட்சியை பொறுத்த வரையிலே இந்த முயற்சி இளையோர் அடுத்த முயற்சி வரவேற்கத்தக்கது என்ற ஒரு கருத்தின் அடிப்படையில் முதல் முதலில் எங்களுடைய கட்சியினுடைய உள்ளூராட்சி உறுப்பினர்கள் மற்றும் இனிய உறுப்பினர்கள் பங்கு பெற்றுக் கொண்டு பகிரங்கமாக வேண்டுகோள் படுத்துவதும் நான் தான் அந்த அடிப்படையிலே நாங்கள் செவ்வாய்க்கிழமை பங்கு பெற்றிருந்தோம் எந்தவித ஆட்சேபனையும் இல்லை ஆனால் நாங்கள் இருந்த பொழுது சுவாமி எங்களை நோக்கி மட்டுமல்ல பெருவரையும் நோக்கி கரசாரமாக விமர்சித்தார் அதை பற்றி கூட நாங்கள் அக்கறைப்படுத்தவில்லை நாங்கள் எங்களுடைய பணியை நிறைவு செய்து வந்திருக்கிறோம் ஏனென்றால் அதில் திருப்பி ஏதாவது பேசியிருந்தால் என்னை பேசி அழைத்தார்கள் ஆனால் நான் அதில் பங்கு வைக்கவில்லை ஏனென்றால் அந்த நோக்கம் குழம்பிவிடக்கூடாது என்பதுதான் அதற்கு பிறகு நேற்றைய தினம் பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்கள் மூன்று வடிவமாக இங்கே வந்திருந்தார் ஒன்று இந்த செம்மணி அணியா விளக்கு நிகழ்விலே கலந்து கொள்வது அதே நேரம் மயிலிட்டியிலே காணி முடிவிப்புக்கு ஐந்தாயிரம் நாளாக நடத்துகின்ற போராட்டத்திலே கலந்து கொள்வது அதைத் தொடர்ந்து ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளரை மாலை ஏழு மணிக்கு சந்தித்து எங்களுடைய நிலைப்பாட்டை தெரிவிப்பேன் அந்த மூன்று விடயங்களிலும் ஆகவே அவரோடு இந்த யாழ்ப்பாணத்தை இதில் ஒன்று நான் சொல்ல வரும் சாணக்கியனும் சாணக்கியன் நான் வருவதற்கு முன்பாக மட்டக்கிழப்பிலே இந்த அந்த மண்ணிலே நடந்த ஒரு நிகழ்வு அல்ல யாழ்ப்பாண மண்ணிலே நடந்த செம்மணி புதற்கு புதகுழி கூட இருக்கக்கூடிய அறுநூறுக்கும் மேற்பட்ட உடல்கள்கள் இருக்கும் என்று கருதப்பட்ட விடயத்தை மட்டக்களப்பிலே தீப்பந்த போராட்டமாக எந்த அளவுக்கு உணர்வோடு நடத்தினார்கள் எந்த ஒழுங்காக நடத்தினார்கள் அதே மாதிரி திருவோணமலையிலே எவ்வாறு நடத்தினார்கள் என்பதை யாழ்ப்பாண மக்கள் புரிந்து கொள்ள வேணும் அந்த வகையில் அவ்வாறு செய்த சாணக்கியன் வந்தபொழுது அவருடன் செல்ல வேண்டிய ஒரு கடப்பாடு இருந்தது நாங்கள் போயிருந்தோம் நாங்கள் போன பொழுது மழமையான அஞ்சலி செலுத்திவிட்டு மக்களோடு மக்களாக நாங்கள் இருந்தோம் கிட்டத்தட்ட பதினைஞ்சி நிமிஷம் நாங்கள் இருந்தோம் நானும் இருந்தேன் நாங்கள் இருந்து எங்களுடைய அஞ்சலி நாங்கள் திரும்ப மயிலாட்டுக்கு போகிறது எழும்பி நடந்து அமைதியாக வந்தோம் நானும் வந்தனேன் நான் வரப்பொழுது கொஞ்சம் பின்னுக்கு நான் நினைக்கிறேன் ரெண்டு இப்போ நான் வீதியிலே போனேன் கண்டு வீதியிலே நடந்தேன் போகிறதுக்கு என்ன வாகனத்தையும் நோக்கி போனேன் அப்போது சில குரல்கள் எனக்கு எதிராக அளித்தது நான் அதுவே சட்டம் பண்ணவே இல்லை நான் என்னென்ன பாடு நடந்து போனான் போய் என்னடா வாகனத்து வேணும் பின்னால் சில பேர் சத்தம் போட்டார்கள் கூறினார்கள் அப்போ அதில் எனக்கு போயக்கே நான் பார்த்தேன் அங்கே நின்றவர் அவரோடு சேர்ந்தவர்கள் இப்பொழுது தான் எல்லா வீடியோக்களையும் பார்த்த தான் என்னைய கதைக்கிறேன் அவர்களை திட்டமிட்டு பேசுகிறதையும் நான் பார்த்தேன் அவர்கள் என்னை குறிவைத்து பேசுகிறதையும் பார்த்தேன் அவருக்கு ஒரு ஏக ஒரு எனக்கு குரோதம் இருக்கிறதுக்கு நியாயம் இருக்கிறது அவர் கட்சிக்கு எதிராக கடந்த தேர்தலில் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட காரணத்தினாலே மத்திய செயற்குழுவின தீர்மானத்துக்கு அவைய அவர் கட்சியிலேருந்து நாங்கள் நீக்கியிருக்கிறோம் அவருக்கு அதுக்கு பிறகு பல குழப்பங்கள் பேச்சுக்களை நடத்தி இருக்கிறார் அது அவருடைய தன்மை நான் போகிற பொழுது என்னை பற்றி பேசினார்கள் நான் அரச நான் அது பெரிய நீங்கள் எல்லோரும் வீடியோ பார்த்தா தெரியும் நான் சலனம் இல்லாமல் என்னுடைய வாட்டி நடந்தேன் நான் ஓட இல்லை இதுதான் முக்கியம் நான் ஓடையில்லை தமிழிசை கட்சி தலைவர் சி வி கே சிவஞானம் விரட்டி அடிக்க மாட்டார் ஒரு தரம் விரட்டி இல்லை நான் எழுப்பி நடந்து போனேன் அகற்றப்பட்டார் நான் அகற்றப்பட இல்லை நாங்களாக தான் போனாங்க அப்போ அங்கே ஒன்றுமே கிடையாது ஏன் இப்படி செய்தியை போடுறாரு இருக்க பிள்ளைங்க இல்லை உண்மையாக எழுதலாம் நாம் இந்த பாட்டிலே எழுப்பி போனேன் சாணிக்கு என்ன எங்களை வாட்டெலாம் முடிந்தோண்டு நாங்கள் போனாங்க எங்களை ஒரு தான் அகத்தியில் நாங்கள் அகத்தம் போனாங்க அப்போ இப்படியான செய்திகள் எழுதுகிற பொழுது இது எங்களை பாதிக்கும் பல இடங்களில் இல்லை விரட்டியாச்சாண்டல் எங்களுக்கு கேட்குறார்கள் மக்களுக்கு நாங்கள் பதில் சொல்ல வேணும் உண்மையை நடந்தால் பரவாயில்லை ஆனால் உள்ளுக்கு போய் சரியான செய்தியும் வருது அப்போ இதை அச்சூடங்கள் கூட எங்களுக்கு நியாயம் செய்கிறது அதில் நான் குறையும் சொல்ல மாட்டேன் இல்லை நிலங்கள் இருக்குது ஆனால் அவர்களும் சில சமயங்களில் இப்படியான தலைங்களை கொண்டால் ஒரு நீதியாக இருக்கும் அது உண்டு ரெண்டாவது இந்த இதில் வந்து குளறி கூத்தாடினவர்களுக்கு எங்களை மக்கள் நாங்கள் மக்களோடு மக்களாக இருக்க எங்களை நாங்கள் இருந்த இடத்துக்கு பின்னால் கிட்டத்தட்ட முந்நூறு நானூறு மக்கள் இருந்தார்கள் ஒருவராவது எங்களுக்கு எதிராக ஒரு குரல் எழுப்பு இல்லை மக்கள் விரட்டுறாத பேசின கதை அதில் இல்லை அது அது பிறகு முக்கியமான ஒரு விடயம் நாங்கள் இது ஒரு நல்ல விடயம் இதற்கு ஆதரவு கட்சி ஆதரவு அளிக்க வேண்டும் என்பதில் நாங்கள் தெளிவாக இருந்தால் அதில் பங்கு பெற்றோம் அதுவும் குறிப்பாக ஒரு குறிப்பாக பல கல்வி மக்கள் அதில் ஒருவர் டாக்டர் வைத்தியர் ஒருவர் சட்ட நிபுணர் இவர்களெல்லாம் சேர்ந்து ஒரு நல்ல காரியம் செய்கிற பொழுது அதற்கு ஆதரவளிக்க வேண்டிய கடப்பாடு தலைமைத்துவம் என்று சொல்லுற எங்களுக்கு உண்டு அதிலும் விழுந்து எழும்பி உள்ளூராட்சி தேர்தலில் நிமிந்து நிற்கிற கட்சி என்ற வகையில் தமிழரசு கட்சிக்கு அந்த பொறுப்பு உண்டு அந்த கடமையை செய்வதற்காகத்தான் நாங்கள் போயிருந்தோம் உண்மையாக அந்த ஏற்பாட்டார்களை பாராட்ட வேண்டிய கடப்பாடு எனக்கு இருக்கிறது குறிப்பாக இந்த இந்த நான் நடந்து போகிற பொழுது உலகத்தில் வீதியில் போனால் குறை நான் எழு குலைக்கும் அது விலைமைதான் அப்போ நானும் அப்படி தான் போனேன் அப்படி தான் அது நடந்தது அது பரவாயில்லை ஆனால் அந்த இதுகளில் ரெண்டு பேர் நான் குறிப்பாக அவர் டாக்டர் என்னுடைய நண்பனுடைய மகன் அவர் அவர் சிரமப்பட்டத்தை நான் பார்த்தேன் குறிப்பாக வைஷ்ணவி சட்டத்தரணி அவர் அந்த ஒழுங்கு அவர்கள் ஒழுங்கு செய்ததை முயற்சித்து செய்து அது ஒழுங்க நிலைநாட்டுவதற்கு அவர்கள் எடுத்த முயற்சியை நான் பகிரங்கமாக பாராட்ட விரும்புகிறேன் நன்றி சொல்ல விரும்புகிறேன் என்றால் அவர்கள் அந்த பொறுப்புக்கு மேலே அவர்களால் எதுவும் செய்ய முடியாது காரியத்தை நல்ல முறையாக கங்கறியது நடத்துவதற்கு இடைஞ்சலாக இருந்தவர்களை மக்கள் கண்டிக்க வேண்டும் மக்களுக்கு இது ஒரு பொறுப்பு இருக்குது இந்த முரட்டுத்தனமான செயல் இதில் நான் ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன் என்னை அந்த இடத்துல இருந்து விமர்சித்தார்கள் பின்னால் தான் விமர்சித்தார்கள் ஊடகங்கள் அவங்களுக்கு சொல்லி நான் நினைக்கிறேன் நான் இந்த செம்மனை போன்ற காணாமல் போனவர்கள் சம்மமாக எவ்வளோ கவலை கன விடயங்கள் செய்திருக்கிறேன் நான் பகிரங்கப்படுத்துவதில்லை ஒரு விடயத்தை இப்பொழுது நான் சொல்ல விரும்புகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு துவக்க நான் இந்த விடயங்களை கையாண்டிருக்கிறேன் குறிப்பாக தொண்ணூற்றி ஆறிலே கிறிசாந்தியினுடைய கொலைக்கு பிறகு உரும்பராய சேர்ந்த ரஜினி என்ற அதே வயது பெண் பிள்ளை அவர் வெளிநாடு போயிருந்தவரை இராணுவம் கொலை செய்து சேஃப்டி டேங்க் என்று சொல்லக்கூடிய மலைக்குழியில் போட்ட விடயத்தை மிகவும் கடுமையான இராணுவ தளபதி என்று சொல்லக்கூடிய பெர்ராவோடு முரண்பட்டு இறைக்கி நின்று அந்த உடலத்தை அந்த செப்டி டேங்க் என்று சொல்லக்கூடிய மலைக்குழியிலிருந்து எடுத்து இரண்டு க ராணுவத்தினரை இட சேவை இடத்தம் செய்து வைத்தவன் நான் ஆறாவது உங்களுக்கு தயவு செய்து அந்த காலத்து பத்திரிகைகளை பார்த்தால் தெரியும் நான் தான் செய்தேன் அப்படி பல உடைகள் செய்திருக்கேன் ஆனால் நான் எதற்காக பேட்டி கொண்டு திரிவதில்லை அப்போ எனக்கு அந்த இடத்தில் நிற்பதற்கான எனக்கு உரிமை இருக்கிறது என்ற கட்சிக்கும் உரிமை இருக்கிறது அதை தடுப்பதற்கு கட்சியிலே இருந்து விளக்கப்பட்டு அது ஒரு குழுவாக வந்து இந்த இடத்துல அதனுடைய புனிதத்தன்மை புரிந்த நோக்கத்தை சிதைக்கிற செயல் காழ்ப்புணர்ச்சியான செயல் கண்டிக்கத்தக்கது ஆகவே இதில் மக்களுக்கு ஒரு பங்கு உண்டு இப்போ நெடுகவே இப்படியே இவர்கள் செய்து கொண்டு போனால் அசிங்கமாக பேசினால் அவமானப்படுத்தினால் ஒருவேளை இதை நோக்கம் வந்து இனிமேல் இப்படியான போராட்டங்கள் இல்லை பங்குபற்றாமல் சனத்தை போக போன்ற நோக்கம் ஒன்றும் ஒரு சந்தேக கண்டு இருக்கத்தான் செய்யுது அந்த நோக்கம் இல்லைன்னா அப்படியே எல்லாத்தையும் மடக்கி வச்சுட்டு நாங்கள் மடக்கி போகலாம் அல்லது மக்களை மடக்கி விடலாம் அதுக்கு பின்னணியில் ஏதாவது ஒரு இது இருக்கக்கூடும் என்று நான் நினைக்கிறேன் ஆகவே அந்த விடயங்களை இதில் ரெண்டு விஷயம் எந்த மக்களும் எங்களை அகற்றவில்லை பெற வேண்டாம் என்று சொல்லவில்லை பங்கு பெற்ற வேண்டாம் என்று சொல்லவில்லை ஒரு சின்ன குழு தான் கூட வந்திருந்தது அந்த குழுவுக்கும் எங்களுக்கும் எனக்கும் பொதுச் கட்சிக்கும் முரண்பாடு உண்டு அதை வைத்து ஒரு பெரிய புனிதமான ஒரு முயற்சியை அசிங்கப்படுத்தின அசிங்கமான செயல் நான் கட்சி சேர்ந்து நான் கண்டிக்கிறேன் அது இனிமேல் அது சம்பந்தமான அதுபோன்ற சம்பந்தமான விடயங்களில் நீதி செய்ய வேண்டிய பொறுப்பு மக்களிடம் நான் கையளிக்க விரும்புகின்றேன்